அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம போகக்கூடிய இடம் திருத்துறைப்பூண்டிலேருந்து நம்ம போகக்கூடிய ஒரு கிராமத்துக்கு போக போகிறோம். இந்த கிராமம் வந்து மற்ற கிராமங்களோட ஒப்பிடும்போது இது கொஞ்சம் வித்தியாசமான கிராமம்னு தான் சொல்லணும். அப்படியாப்பட்ட ஒரு அழகு நிறைந்த இயல்புக்கு மாறுபட்ட மக்கள், அதாவது வந்து இயல்புக்கு மாறுபட்ட மக்கள்னா அன்னன்னைக்கு காலத்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மக்கள்லாம் மாறி இருப்பாங்கல்ல, அப்படி மாறாமல் இன்னமும் வெகுளித்தனமாக வாழக்கூடிய அந்த மக்களை கொண்ட ஒரு கிராமத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா அழகான 4 குளங்கள் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 4 குளம் இருக்கும். என்கிட்ட நான் வந்து அந்த கிராமத்துக்கு போய் 35 வருஷம் ஆயிடுச்சு. 35, ஆமாம் 35 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி காலகட்டத்தில் அந்த கிராமத்தில் அந்த குளங்கள் எத்தனை இருக்குது, எப்படி இருக்குன்னு தெரியல. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு தேட்டர் இருக்கும், ஒரு சினிமா, ஆமாம் ஒரு சினிமா தேட்டர் இருக்கும். அது இல்லாமல் ஒரு கோவில் ஒன்று இருக்கும். அந்த கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே இந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஊரை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்களே, அவ்வளோ ஒரு தன்மையான மக்களாக இருப்பாங்க, ரொம்ப இயல்பான மக்களாக இருப்பாங்க. அது வந்து இயல்புக்கு மாற்றம்னு நம்ம சொல்லிட்டோம்ல, அதை போல தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி காலகட்டத்தில் இருக்க மாதிரி அவங்க இல்லை, இன்னமும் வந்து அந்த இயற்கையோட ஒன்றி போன மக்களாக தான் இருப்பாங்க. அவங்களோட பேச்சும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தமிழ் வந்து தூய தமிழாக தான் அந்த ஏரியா மக்கள் பேசுவாங்க. அப்படியாப்பட்ட மக்களை தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாகை சாலையில் இருக்கக்கூடிய பாமணி இருக்குல்ல, பாமணிலேருந்து ரைட் சைடில் திரும்பணும்னா அது வந்து உம்பளச்சேரி, ஃபேமஸான ஒரு உம்பளச்சேரி, மாடுகளுக்கு ஃபேமஸான ஊர். அந்த உம்பளச்சேரிக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சாலைக்கடைன்னு ஒரு ஸ்டாப்பிங் வரும். அந்த சாலைக்கடை ஸ்டாப்பிங்லேருந்து லெஃப்ட்டு திரும்பினோம்னா அந்த தலைக்காடு கிராமம் வரும். அதுலேருந்து நேராக உள்ளே போனீங்கன்னா கோரிக்கை ரோட்டில் நம்ம வெளியில் வரலாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அந்த கிராமம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன கிராமம், அழகான கிராமம். இன்னமும் பார்த்திங்கன்னா மாடுகளில் வந்து சிறந்த ரகமான உம்பளச்சேரி மாடும், அதே போல் எருமைகளில் சிறந்த ரகம்னு சொல்லக்கூடிய சாக்கை எருமை, அந்த சாக்கை எருமை அதுவும் இன்னும் வந்து இன்னமும் வச்சு பராமரிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான். அந்த ஊரில் பார்த்திங்கன்னா பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றுமே இருக்காது, ரொம்ப அமைதி இருக்கும். ஒவ்வொரு வீடுகள்லையும் பார்த்திங்கன்னா அவ்வளோ மரங்கள், செடி கொடிகள் அழகாக வச்சுருப்பாங்க. பராமரிப்பு சூப்பராக இருக்கும். அப்படியாப்பட்ட கிராமத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த கிராமத்தில் வந்து சிறப்பான விஷயம் அப்படின்னு சொன்னோம்னா இயற்கை தான். அந்தளவுக்கு இயற்கையாக இருக்கும். அது வந்து மண்ணும் பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து கடல் மண் மாதிரி இருக்கும். அந்த ஊர் ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். ஒரு 50 வருஷத்துக்கு பின்னாடி போனோம்னா நம்மளோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சோ அதை மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய அந்த கிராமத்தை நோக்கி தான் இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இப்போதைக்கு வந்து நம்ம வந்து நாகை சாலையில் தான் போயிட்டுருக்கோம். அதனால் போயிட்டு உங்களுக்கு அந்த சிறப்பு மிக்க இடத்த காட்ட போகிறோம். நீங்கள் நம்மளோட இணைஞ்ச மாதிரியே வந்தீங்கன்னா சூப்பராக அந்த இடத்த பார்க்கலாம். இதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெளிநாடுகளில் இப்போ இருக்காங்க. சரியா, அவங்களுக்கும் இந்த ஊரை பார்க்கணுன்னு ஆசை இருக்கும். அவங்களுக்காகவே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த வீடியோவை எடுத்து போட்டிருக்கோம். அதனால் நம்ம கட்டாயமாக நம்ம கூடவே வந்து இந்த வீடியோவை பாருங்கள். எந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிக்க கிராமங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பார்க்க தான் போகிறீங்க. இதில் வந்து அந்த ஊரில் மக்கள் வந்து ரொம்ப அன்பாக பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க யார் இருந்தாலும் சரி, இந்த நம்ம ஊர்ல இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மலாக வயசு கம்மியாக உள்ளவங்களா இருந்தால் வாப்பா போப்பாமோ, சில பேர் வாடா போடாமாங்க, இப்படியான பேச்சுகள் இருக்காது. சின்னவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் வாங்க போங்கிற வார்த்தையிலேருந்து கொஞ்சம் கூட மாற்றம் இருக்காது. அதே போல் தமிழ் வந்து ரொம்ப தூய்மையான தமிழை பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அங்கே வந்து அதிகமாக வந்து விவசாயத்தை நம்பி மட்டுமே வாழக்கூடிய மக்கள். விவசாயம், மாடு, அப்புறம் அவ்வளோதான். அது குளத்தில் வந்து தண்ணி இறைக்கிறது, மீன் பிடிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் இருக்காது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நூல் நூற்கக்கூடிய ஒரு இடமும் இருக்கும். அங்கே பஞ்சை வச்சு நூல் நூற்பாங்கள்ல, அது வந்து நாங்கள்லாம் போய் பட்டம் விடுறதுக்காக அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கோம், நூல் வாங்கியிருக்கோம் அந்த வயசில். அதுவும் இப்போ இருக்கா என்னென்னு தெரியல. அதே போல் மாடுகள் இப்போ எந்த அளவுக்கு அந்த ஊரில் இருக்குது. ஆனால் மாடுகள் இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி மாடுகள் வந்து ஃபேமஸ் தான். அதனால் அந்த ஏரியாவில் மாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நிறையாவே இருக்குது. அதனால் அதையும் பார்ப்போம். அதுபோல் பார்த்திங்கன்னா அந்த ஊரோட என்ட்ரன்ஸில் ஒரு பாலம் ஒன்று இருக்கும். அந்த காலத்து பாலம். அதாவது எனக்கு சின்ன வயசாக இருக்கும்போதே பார்த்திங்கன்னா அது பழைய பாலம் தான். இன்னமும் அந்த பாலம் அப்படியே தான் இருந்துச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, அதையும் பார்க்க போகிறோம். அந்த பாலம் தான் அந்த ஊரோட சிறப்பு. அதாவது என்ட்ரன்ஸ் இருக்கும். அந்த பாலத்தை தாண்டினோடனே ரைட் சைடு ரோடு திரும்பும், லெஃப்ட் சைடு ஒரு சின்ன ரோடு திரும்பும். அது ரைட்டில் திரும்பணும்னா முதல்ல இருக்கக்கூடிய அந்த தேட்ரு, அதுலேருந்து திரும்ப ஒரு ஷார்ட்டாக ஒரு லெஃப்ட்டு திரும்பும். அந்த லெஃப்ட்டில் திரும்பினோம்னா அடுத்து வந்து நான் சொல்லக்கூடிய அந்த கோவில் ஒன்று இருக்கும். அது என்ன கோவிலுங்கிறது சரியாக எனக்கு தெரியல, ஆனால் கோவில் ஒன்று இருக்கும். அடுத்தபடியாக அதுலேருந்து பார்த்திங்கன்னா அந்த கோவிலோட சேர்ந்த மாதிரி ஒரு குளம் ஒன்று இருக்கும். அந்த குளத்துக்கும் பேர் தெரியல, கோயில் குளம்னு தான் எல்லாம் சொல்லுவோம். அந்த குளத்துக்கான தனிப்பட்ட பேர் என்னென்னு தெரியல. அடுத்தபடி அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா ரைட்டில் ஒரு மில் ஒன்று இருக்கும். அந்த மில் வந்து அந்த ஊரோட அடையாளம். என்கிட்ட நான் போகும்போது பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் அந்த ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டு வச்சுருப்பாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு மில்லு. பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு எப்படி இருக்கும், பங்களா வந்து இந்த பேய் பங்களான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான எஃபெக்டில் இருக்கும். அது உள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அங்கே வந்து ஒரு டிரைவர் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் ஓனராகவும் இருப்பார். ஓனரே டிரைவராகவும் இருப்பார் அந்த மில்லில். மற்றபடி துணைக்கு ஒரு ஆள் இருப்பார். அந்த சின்ன கிராமத்துலேயும் அந்த மில் பார்த்திங்கன்னா கூடிய வரைக்கும் 90% இயக்கத்திலேயே இருக்கும். ஏன்னு கேட்டால் அப்போ வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாகவே நெல் அரைச்சி மிளகாய் மல்லி இதை மாதிரிலாம் அரைப்பாங்க. அதை மாதிரி வந்து நம்மளாம் இன்றைக்கி வந்து 1/4 லிட்டரு அரை லிட்டருன்னு பால்லாம் வாங்குறோம்ல, அன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சேரு அரை சேரு ஒரு சேரு அப்படின்ற மாதிரியான கணக்கில் வாங்குவாங்க. அந்த மாதிரியான கணக்கு வழக்கெல்லாம் இப்போ யாருக்கும் தெரியாது. அன்னைக்கு காலகட்டத்தில் அப்போதைக்கு இருக்கும். அதை போல் பார்த்திங்கன்னா டீ கடைக்கு போய் டீ வாங்கினோம்னா வெள்ளம் டீ அங்கே ஃபேமஸாக இருக்கும். அந்த வெள்ளம் டீயும் பார்த்திங்கன்னா வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட முக்கியமாக பார்த்திங்கன்னா அங்கே வந்து பசும்பாலில் மட்டும்தான், பசும்பாலில் வேணுமா எருமை பாலில் வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி வந்து பாலும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பால் வாங்கும்போது நம்ம இப்போ வந்து பாக்கெட் பால் வேணுமா இல்லை பசும்பால் வேணுமான்னு சில இடங்களில் கேட்குறாங்க. மற்ற இடங்களில் எல்லா இடத்துலையும் பாக்கெட் பால்லேயே வந்து வேறு வேறு கம்பெனிகள் தான் இருக்குது. அன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அங்கே பசும்பால் வேணுமா எருமை பால் வேணுமான்னு கேட்பாங்க. அதே மாதிரி தயிர் வாங்க போனாலும் பசுந்தயிர் வேணுமா எருமை தயிர் வேணுமான்னு கேட்பாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு வகையில் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சேர் கணக்குங்கிறது இன்றைக்கி யாருக்குமே தெரியாது. அப்போதைக்கு வந்து சேர் கணக்கில் தான் கொடுப்பாங்க. என்ன அரை சேரு ஒரு சேரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து லிட்டரில் எவ்வளோவா இருக்கும்னு எனக்கு இன்றைக்கி கணிக்க தெரியல. அன்னைக்கு காலகட்டத்தில் நல்லா போய் வாங்கியிருக்கேன். அதை போல் இந்த ஸ்கூல் பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம வந்து அந்த ஊரில் ஒரு பெரிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். அந்த கவர்மெண்ட் ஸ்கூலும் அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்கூலாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ரொம்ப தன்மையாகவும் அழகாகவும் பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதோட பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு வரலன்னா வீட்டிலேருந்து அவங்களே வந்து அழைச்சிட்டு போவாங்க. அழைச்சிட்டு போய் படி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஆசிரியர்கள் அந்த ஸ்கூலையும் நிர்வகிச்சிருந்தாங்க. இப்போதைக்கு அந்த ஸ்கூல் எப்படி இருக்குங்கிறது தெரில. கண்டிப்பாக அதையும் முடிஞ்சால் பார்ப்போம். அந்த ஓரளவுக்கு நம்ம நெருங்கியாச்சு, ஊரை நெருங்கியாச்சு. அதனால் என்ன பண்ணுங்க, போர் அடிக்காமல் இருக்கணுமேங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, வாய் வலிக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுவோம், பேசுவோம்.
சுற்றிலும் பாருங்கள், ஒரே இயற்கையாக இருக்கும். அது வந்து அது இப்போதைக்கு உள்ள கிளைமேட்டுக்கு இந்த மற்ற ஊர்கள்லாம் புயல் அடித்து சேதமாக, சரியான சேதமாக இருக்குது. அதுவும் சென்னை, விழுப்புரம், அப்புறம் அது சுற்றுவட்டார பகுதிகள் எல்லா இடமே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஒரு 3 அடி 4 அடி உயரத்துக்கு எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது. சில இடங்களில் நெஞ்சளவுக்கு தண்ணி இருக்குது. அந்தளவுக்கு இந்த புதுச்சேரிலாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் மிதக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் கடவுளினுடைய மிகப்பெரிய கருணையாக இருக்கக்கூடியது தான் இந்த திருவாரூர் மாவட்டத்தை வந்து பாதிக்காமல் இருக்குது இந்த மழை. என்கிட்ட மழை வந்துச்சு, புயல் வந்துச்சு, நமக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. அதுவும் நம்மளை எந்த பாதிப்பும் கொடுக்கல. இருந்த போதிலும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம எந்த அளவுக்கு நல்லா இருக்குமோ, சேஃபாக இருக்குமோ, அதை போல் நம்மளால் என்ன முடியுமோ அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா மனிதருக்கு மட்டும்தான் இந்த ஒரு இயல்பான சந்தனம் வராது. இதே வந்து பார்த்திங்கன்னா மற்ற, ஆஹா என்னது பாலத்தை இடிச்சிட்டு வேறு பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஓகே, 40 வருஷ பாலம் இப்போ இல்லை. அதனால் நம்ம இந்த கிராமத்துக்கு போகிறதுக்கான வழி எப்படின்னு தெரியல, இருந்தாலும் கேட்போம். அதுக்கு முன்னாடி இந்த பாலத்தை நம்ம சுற்றி அந்த சுற்றுவட்டாரங்கள் எப்படி இருக்குது, என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இப்போதைக்கு எப்படி ஊர் மக்கள் போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா பெரிய ஆறு இது, இன்னும் இயற்கையாக இருக்கக்கூடிய ஆறு. மற்ற ஆறுகள்லாம் பார்த்திங்கன்னா மணல் இருக்காது. ஏன்னா கேட்டால் இப்போ வந்து கேரி பேக் அதிகமானதுனால கேரி பேக்கும் பிளாஸ்டிக்கும் குப்பைகளாக சேர்ந்து எல்லா இடமும் பார்த்திங்கன்னா களி அதிகமாகிடுச்சு எல்லா ஊர் ஆறுகள்லையும். ஆனால் இந்த ஊர் ஆறு பார்த்திங்கன்னா இன்னமும் இயற்கையாக பார்த்திங்கன்னா மணல் இருக்கும். அது தண்ணி வந்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் மணல் இருக்கும். போயிட்டு மணல் வந்து ஒரு 2 அடி 3 அடிக்கு அந்த மணல் நோண்டோம்னாலும் என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல தண்ணி வரும். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஆறுகள் இன்னமும் இருக்குன்னு சொன்னால் அது இதை போல் கிராமங்களில் தான் இருக்குது. இங்கே போகிறதுக்கு நமக்கு வழி இப்படியே போய் பார்ப்போம். இதில் இல்லைன்னா அங்கிட்ட அந்த பாலம் போட்டுருக்காங்கல்ல, அதில் ஏதோ படிக்கட்டு மாதிரி ஒன்று தெரிஞ்சு முதல்ல இங்கே போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சின்னதாக ஒரு விசிட் பண்ணுவோம். அப்படி இல்லை எப்படி போகிறதுன்னு தெரியல. இருந்த போதும் முடிஞ்ச அளவு முயற்சி பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறேன், உங்களுக்கு அடுத்தது இதை விட சூப்பராக வேறு ரூட் ஒன்று இருக்குது. அந்த ரூட்டில் போய் ஒரு வீடியோ பண்ணி தர்றேன். சாரி கோச்சிக்காதீங்க, இது வந்து கிராஸ் பண்ண முடியாதுங்கிற மாதிரி தான் தெரியுது. என்கிட்ட நம்ம வந்து ஊருக்குள்ளே போகிறதுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே போகணும். அந்த ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து நம்ம இப்போதைக்கு ஏன்னா மழை வர கண்டிஷனில் இருக்கிறதுனால நம்மளால் என்ன பண்ண முடியாது, நடந்து போக முடியாது. பைக்கில் போகிறதுக்கு வேறு ரூட் இருக்கான்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மண் பாலம் போட்டிருக்காங்க. அது புது பாலம் போடுறதுக்காக மண்ணில் பாலம் போட்டு வந்துருப்பாங்க உங்களுக்கு, கயிறு கம்பெல்லாம் வச்சு. அது இப்போ எடுத்த மழையினால என்ன பண்ணிச்சு, அதுவும் உடச்சிட்டு போயிடுச்சு. ஆறு பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, காவேரி ஆறு மாதிரி இருக்கா. அடுத்தபடி இந்த சைடு லெஃப்ட்டில் திரும்பி இங்கிட்டு வந்தோம்னா இங்கிட்டு ஒரு பாலம் போட்டிருக்காங்க தான், தரை பாலம் ஒன்று போட்டிருக்காங்க, இந்த மரத்தில் போட்டிருக்காங்க. அதில் தான் நம்ம இப்போ இங்கே ஏற போகிறோம். இந்த புது பாலம் போட்டிருக்காங்களே அந்த பாலத்து மேலே ஏறுவோம். கொஞ்சம் ஏறுறது கஷ்டம்தான் இது. ஏன்னு கேட்டால் நம்ம பிரச்சனை கிடையாது, சின்ன குழந்தைகள் வயசானவங்க ஏறுறது இறங்குறது கொஞ்சம் ரொம்ப சிரமம். இந்த பாருங்கள் இது எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இது உள்ள காலை விட்டாங்கன்னா கீழே விழுந்துருவாங்க. இருந்தாலும் ஒரு அத்தியாவசியத்துக்காக இதை போட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா மக்கள் வந்து நடந்து வர முடியாமல், ஏன்னா சாமாங்கிறது இங்கே தான் இந்த சைடு தான் கடைக்கு வந்தாகணும், அதுக்காக போட்டு வச்சுருக்காங்க அந்த பாலம். ஓகே பரவாயில்ல, இது வந்து அத்தியாவசியம்.